150, 150, 150, 150, 150, 150, 150 ரூபாண்ணா. எல்லாத்தையும் கேட்டுக்கா. 150, நூற்றி அவ்வளோ நல்லா 150, 150 அக்கா எடுத்துக்கா 150. ஐயா அடுத்த 150, 150, 150, 150, 150, 150, நூற்றி அக்கா சேர்த்து எடுத்துட்டா. ஐயா நண்டு யாருக்காடு இல்லைக்கா? வெறும் 150, 150, 150, 150, 150, 150, 150, 150, 100, 100, 100, 100, 100, 120, 120, 120, 120, 120, 120, 120, 120, 120. ஏ அடுத்து நண்டைகள் 200 ரூபா. ஏ நண்டைகள் 200, 200, 200 நிறைய கிடைக்கா. 150 ரூபா. ஐயா 150, 150, 150, 150, 100 ராணிக்கா 150 ரூபாக்கா. நண்டு 150. ஏன் நண்டு யாருக்காட்டு வேணுமா? 150, 150, 150, 150, 150. ஏன் 150. ஏன் நண்டு யாருக்காட்டு வேணுமா? 150, 150. ராணிக்கா 150 ரூபாக்கா.
மீன் வாங்குப்பா.
துரைராஜன் எவ்வளோண்ணே? ஏன் 120, 120க்கா, 120 ரூபாக்கா. சேர்த்து எடுங்கக்கா. இந்த அதே அளவு அதுவும் நிறைய கிடக்கு. 120 எடுத்துட்டா? 120 எடுத்துட்டாமா? எடுங்கக்கா 120. அதான் ரெண்டு புள்ளி 120. இது யாருக்கு அக்கா? 120 யாருக்கு? ஏ நண்டைக்கில 200, 200, 200, 200, 200, 150 ரூபாக்கா, 150 ரூபாக்கா. அக்கா நண்டு வெறும் 150, 150, 150. ஐயா 100, 100, 100, 100, 100, 100, ரெண்டு நம்பரு 100, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100. குழம்பு நண்டு, குழம்பு நண்டு 100, 100, 100, 100. யாருக்காடு சொல்லிக்கா? 100 ரூபா. 110, 110, 110, 110, 110, 110, 110, 120, 30, 140, 50. குழம்பு நண்டு 150 ரூபா. யாருக்காடு கேள்விக்கா? 150, 150, 150. என்ன வேண்டாமா? நண்டைகள், நண்டைகள் 100, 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 100. ஏ நண்டைகள் 100, 100, 100, 100, 100, 100 100 100 படையப்பா 100 ரூபா. வெறும் 100. அக்கா, இதுல சதை நிறைய இருக்கும். 100 ரூபா. 100 100 100. சதை வேணது எடுக்க, இல்லைன்னா எதுனா எடுக்க. 100 100 100 100 100 100 100. நாத்தியாரமா 100 ரூபா. 100 ரூபா நாத்தியாரமா. இப்ப எடுக்க கொஞ்சம் கூட விற்காது.
அது வாங்குவோம் எப்ப? அது வாங்குவோம், அது வாங்குவோம்.
யாருக்கு கேட்கல? 60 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 ரூபா. ஐயா திருக்க 60 60 60 60 60 60 60 60. குயினாக்கா 60 ரூபா. குயினாக்கா 60.
தலவா வாங்குவோம் பண்டைக்குல.
யாருக்கு அது? நண்டைகள் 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 100 100 100 100. அக்கா குயினாக்கா மெட்ராஸ் இருக்கா 100 ரூபா. சரி கேளுங்க. ஐயா நண்டைகள் கிழக்கு அள்ளி கொடுங்க. ஐயா நண்டைகளை 100 100 அக்கா குயினாக்கா வரலையா? கேட்கல. 60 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 60. அக்கா குயினா 60 ரூபா. யாருக்கா இருக்கு? 60 ரூபா. 60 நமக்கு 60. 50 50 50. குயினாக்கா 50 ரூபா. விலை போனா பரவாயில்ல, பரவாயில்லையா? விலை போனாலும் பரவாயில்ல. ஏ நண்டைகள் நண்டைகள் அக்கா குயினாக்கா 100 வரலையே. ராணிக்கா மெட்ராஸ் ராணிக்கா. சரி நல்ல ரத்தம் நிறைய இருக்குல்ல பரவாயில்ல. கேட்கல. 100 100 100 100. ஐயா வெறும் 100 100 100 100. யார் காடுகளுக்கா? 100 100 100 100 100. ஐயா நண்டு வெறும் 100. 2 கிலோ 100. 2 கிலோ 100 100 100 100 100 100 100. 110 110 120. 4 தெரியுமா? 120 120. வேணுமா உங்களுக்கு? 130 130 100. நல்ல நண்டு 130 140 140 150 150 150 150 150 150. யாருக்கா எழுக்கா? 150 ரூபா. அண்ணா எடுங்க 150. வேற எதுக்கா? திருக்காக்கெல்லாம் 20 20 20 20. திருக்கா 20 20 20 20 20 20 20 20. கிலோ நல்லா இருக்காக்கா?
சும்மா இருக்குவாரு.
ஏ நண்டைகள் நண்டை 200. ஏ 200 ரூபா யாருக்காடு இல்லைக்கா? 200 150 நல்லா இருக்காக்கா? ஏன் 150 150 மெட்ராஸ். ஏன் 100 100 100 100 100 100 100 100 120 120 120. அக்கா அது நம்ம நண்டு தானே. அது அதுக்கு சரி கிடக்கட்டும். 120 120. அது 2000 ரூபாய்க்கு குறையும். 120 120 யாருக்கு அளிக்கா? 120 120 ரூபா யாருக்கு? 120. லோக்கலாக்க கிடக்கு. இதே 70 70 70 80 80 80 90 90 90 90 90 90. 4 தூக்கம் கிடக்குதுல.
இல்ல இல்ல
நம்ம பார்த்துருக்கல அதில் நல்லா இருக்கும் பார்த்துக்கோ.
90. 120. என்ன வேணும்? 110 தான் பாருங்க, ஒயினாக்கா. அக்கா, அதிலே வத்த விட மேலே போட்டுருங்கக்கா, அந்த நண்டு மேலே.
சஞ்சி வந்து
ஏ, கிலோ, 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 ரெண்டு, படை. ஏ, படையப்பா. ஏ, நாத்தியரமா, 400 ரூபா, 400, 400, நாத்தியரமா, 400 ரூபா. ஏ, நாத்தியரமா, காது கேக்கா. அக்கா, 400 ரூபாய்க்கா வாங்க. ஐயா, 300, 300, 300, யாருக்காடு இருக்கா? 300, 300, 300, 300, 300, வேணுமா, வேண்டாமா? 300, 300, 300, 300. ஏ, கிலோ 300, 300, 300, கையை கடிச்சு வச்சிடாம, 300, 300. ஐயா, யாருக்காடு கேளுக்கா? 3 கிலோ 300, 3 கிலோ 300, 300, 300, 310, 20, 320, 320, 320, 320. மண்ணுல, மண்ணுல போல, மண்ணுக்குலாம் போக போறோம். 320 கேளுக்கா, யாருக்காடு? 300 வேணுமா வேண்டாமா? ஐயா, அக்கா, உனக்கா 320 எடுத்துருவாக்கா. யார் எடுத்துக்கா? 300 ரூபாய்க்கு நவளுங்க. எவ்வளவு? 350 இருக்கா? ஏ, கிலோ, கிலோ, பாருக்கா, குயினாக்கா, குயினாக்கா, இதை பாருங்க, முன்னைக்கா, இறால்லாம் கிடக்கு. ரெண்டு கிலோ சேர்த்து 160. ஏ, கிலோ, கிலோ, 300, 300, 300, 300, 300, 300, இறால்லாம் கிடக்கு, 300, 300.
பெரிய மீன் ஒண்ணு இல்லைண்ணா.
சார், இறால் 50 ரூபா, குயினாக்கா, 50 ரூபா, 50 ரூபாக்கா. ரெண்டு ஆளு. என்ன, மூன்று ஆள் 50 ரூபா. அந்த. ஏ, பாரு, நாச்சியார், பாரு, கிலோ பாரு, கேம்டன் வந்திருக்காரா, என்ன கேம்டன்? ஏ, பாரு, 200, 200, 200, 200, 200. இது அடிக்கணும், அது ரெண்டு. வேண்டாம், இதை எடுத்துக்க. 200, 200, 200, 200, 200, 210, 220, 220, 220, 220, 230, 230, 40, 240, 250, 250, 250, 250, 60, 260, 270, 80.
உள்ள போங்க அங்கிட்டு.
அக்கா, குயினாக்கா, கனவா 200 ரூபாக்கா.
சண்டை போட்டு அவசரப்பட்டு.
ஏ, 200 ரூபா, யார் கார்டு இருக்கா? 200, 200, 200, 200, 200, 200.
சொல்லி, சொல்லி, சொல்லி.
30, 40, 150,
தள்ளி போங்க.
200, 200, 200, 200, 200, 200. 460, 70, 80, 90, 500, 500, 500, 500, 500, 500,
150 ரூபாக்கா. அக்கா, குயினாக்கா நண்டு 150, 150, 150, 160, 160, 160, 160, 160, தோரணம் எடுங்க, 160.
70.
கிழக்கென கூடி விடுங்க. என்னண்ணே? 2 வாரம் ஆயிட்டு கிழக்கென கூட முடிக்கல.
ஏ, கிலோ, கிலோ, 100, 100, 100, 100, 150.
பெரியம்மா, 630.
ஏ, கிலோ, 100, 100, 100, 100,
650.
கேட்கணுமா? 650. நல்லா வைக்கணுமா?
650.
ஏ, 2 கிலோ இருக்குன்னு சொல்லி, 1 கிலோ தான்.
650 ரூபாய், 650 ரூபாய். 660.
70, 70, 70, 70, 70, 70, 70.
670, 80, 90.
எவ்வளவு? 700 ரூபாய். அண்ணே, எடுத்துக்கோங்க. வாங்கிட்டேன், 200. 700 ரூபாய். அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே.
ஏ, கிழக்கான கிலோ, கிழக்கான கிலோ, கிழக்கா முன்ன. ஏ, கிழக்கான கிலோ, 100, 100, ராணிக்கா, கிழக்கான கிலோ, 100, 100, 100, 110, 110, 120, 120, 130.
ரெண்டு தான்.
அக்கா, குயினாக்கா, 160, 160, 160, 170, 170, 180.
220, 220, 220,
20,
220, 220, மணல, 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 220 ரூபாய், 220 ரூபாய், 200, எவ்வளவு
அநியாய பாவி. முத்து கேட்டு.
170, 170, 170, 170, மணல, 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 மணல. 170, 170.
சரிம்மா, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க.
என்ன மீன்?
அக்கா, முன்னூறு, முன்னூறு, கனவா, ஐயா, கனவா நிறைய இருக்கு. 300, 300,
சரி, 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 சரி.
300, 300, 300, 300, 310, அண்ணா, கனவா எடுத்தா நானே. ஏ, வேற கனவா வேணுமா? மூணு மடங்கு இருக்கு, 300 ரூபா. 300, 300, 300. ஏ, தொர்ராஜ்ண்ணா.
200, 200, மணல 200.
300 ரூபா கனவா எடுத்தா
200, 200, 200, 200. பெரியம்மா, ஒரே ஒரு கவர் தாங்கப்பா.
310 இருக்கா? என்ன, 20, 320, 320, 40, 50.
220 ரூபாய், 220 ரூபாய், 220 ரூபாய்.
360, 360.
கேப்டன்.
360. வேணுமா?
இந்த நண்டு குறியாச்சா?
முத்தா. ஐயா, மணலா இருக்குது. ஏ, கிலோ, கிலோ, 100, 100, 100, தெரியாம 100, 100, 100, ஐயா, மணல் 1000 மணல் 100 ரூபா.
அண்ணா,
கிலோ, 100, 100, 100, 100, 100, 100, 100, 110, 110, 110, 110, 110, 120, 120 ரூபா, 120, 130, 130, 130, 130.
150, 60, 170, 170, 170, மணல, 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 மணல. 170 ரூபாய், 170 ரூபாய், 170, 180, மணல, 180, 180. அண்ணா, 180 ரூபா சில்லறையா.
800 இறாலு. டேய் கருப்பா, டேய். யாரும் மாமரத்தில் வர போடுறாங்க, நாளைக்கு குறை சொல்லக்கூடாது. ஏ, கிலோ, ஏக்கா, குயினாக்கா, 800 ரூபாக்கா. ஏ, யாருக்கா கேளுக்கா, 800, 800, 800, 800 ரூபா, இறால் வேணுமா, 800 ரூபா. ஏ, வெறும் 800, 800, 800, 800, 800, 800 ரூபா. 800, 800, 800, 800. அக்கா, 850, 60, 900, 900, 900, 900, 900, 900 ரூபாக்கா.
98 429.
900, 910, 910, 910, 910, 910.
இறால் எவ்வளோ முடிஞ்சா? இறால் எவ்வளோ முடிஞ்சா?
கேளுங்க, எவ்வளோ?
அடுத்த இறாலு கிலோ 1100 ரூபா.
180-ஆவே போடுங்க.
இங்க வாங்க, இது அடிக்கிறீங்க, இங்க வாங்க.
இங்க வீணுக்கு எவ்வளோக்கா?
சரியா, 400.
ஒரு நாள் தானே கிடக்கு.
140.
முன்னாடி, முன்னாடி, அக்கா, வீணாக்கா, ராணிக்கா, போடுக்கா, 300 அடிச்சாக்கா. 400 விற்கா, வீட்டுக்கு போகலாம். 300 கேள்விக்கா. 300, 300, 300. 300 யார் எடுத்து? ஆனந்த் 300, கடைசியில 300.
நான் அங்க சொல்லிட்டு இருக்கேன்.
ஏ, கேட்கல, 60, 60, 60. உனக்கு எது இருக்கணும்? கேட்கல, 60, 60, 60, 60, துரையன், 60, 60, 60, 60, 60, 60. யார் மீன் இது? என்ன அப்படியே கூறி.
கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன்.
ஏ, நண்டைக்கல, நண்டைக்கல, 100, 100, 100, 100, 100. ஏ, கிலோ 100, 100, 100, 100.
210 ரூபாய், சிலேபி 210 ரூபாய்.
100, 100, 110 ரூபா அடிக்குதா? எடுத்துக்க, 110 ரூபா எடுக்குமா, 110 அப்படியே காசு வாங்க, 110.
அந்த பாறை குட்டி ஒண்ணு இங்க இருக்கு.
இந்த பொடி பாறை குட்டி. ஏ, கிலோ, கிலோ, கிலோ. இங்கிட்டு வா தம்பி. ஏ, பாறைக்கா, பாறை கிலோ 100, என்ன பூனை கேட்டு போன அழகா. ஏக்கா, பாறை கிலோ 60, 60, 60. இது விளக்கண்ண நீ வேற ஏன் சார் நீ வேற? ஏ, பாறை கிலோ, பாறை கிலோ. ஏ, கிலோ 60, 60, பாறை யாருக்கு வேணுமா? 60, 60, 60, 60, 60, 60, 60. வேணுமா? ஈக்குவல் 50. வேணும், 50 ரூபாய்.
100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
ஏ கிலோ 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 கிலோ.
அதெல்லாம் கெட்டு.
கிலோ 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 கிலோ, 100 100 100, துறண 100 100 100 100 100 100. எவ்வளோண்ணே? 50, 60, 60, 60, 60, 60, 70, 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 80, 100 அடிக்கிறேனே. 80, 80, 80, 90, 90, 90, 90, 90.
எவ்வளவு? கேளுங்க, இதமா சொல்லணும்.
ஏ நண்டை கிலோக்கா, குயினாக்கா 200 ரூபாக்கா. யார் நண்டு?
அது தர மாட்டேன். கலவா 240, 250, 250, 200, 200.
ஏ நண்டை கிலோ, நண்டை கிலோ 200, 200, 200, 200, 200. அவ்வளோ நல்லா. ஏ நண்டை கிலோ 200, குயினாக்கா நண்டு 200.
இது கேளுங்க.
ஏ கிலோ 200, 200, 200, 200, வெறும் 200, 200, 200, 200, 200, 200, 200.
கலவா அவ்வளோ கலவாயும்.
210. என்ன வேணுமா? 210, ஏன்னா 210, 210, 210.
கலவா 360.
அது போடுற கடை போடுற 230, 40, 50.
ஜானனையா அள்ளி உள்ள போட்டு.
60, 260, 70, 80.
குறிடுவோமா? குறிடுவோம் எல்லாத்தையும். ஜானந்தன் ஐயா.
பாலு.
ரெண்டு பாறை 260, 70, 270, 270, 270. சரி, 400, 320, ரெண்டும் சேர்த்து 320, 320.
ஏ ராளை கேளு ஐயா. கேளு, ஒன்னா பிறகு திருக்கி எடுங்க.
330, 330, 40.